கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இந்த காலை வேளையிலே உங்கள் அனைவரையும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இன்ப நாமத்தில் உங்களை அன்போடு வாழ்த்தி வரவேற்கிறேன். விண்துளிகள் வாயிலாக இந்த நாளில் சந்திப்பதிலே மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாளின் செய்தியின் தலைப்பானது பாவ நிவாரணம். பரலோகத்திருக்கிறவைகளும் பூலோகத்திருக்கிறவைகளுமாகிய சகலமும் கிறிஸ்துக்குள்ளாக கூட்டப்பட வேண்டும். எபேசியர் 1:9 வாசிக்கிறோம். இன்று நாம் திருந்திவிட்டோம் என்றால் நிரூபித்து நம்மேல் குற்றச்சாட்டப்பட்டிருக்கிற குற்றம் அனைத்தும் எல்லோருடைய மனதிலிருந்தும் அகற்றுவதற்காகவே தேவன் நியாய விசாரணையை அறிவித்திருக்கிறார். இந்த நியாய விசாரணை மூலமாக சர்வலோகமும் ஒற்றுமைப்பட்டு ஒரே குடும்பமாக மாறப்போகிறது. அதைத்தான் மகா பரிசுத்தலத்தில் உள்ள ஆராதனை சுட்டி காட்டுகிறது. தேவன் இரண்டு தேவதூதர்களுக்கு இடையே இருக்கிறார். இரண்டு தேவதூதர்கள் உருவம் அங்கே இருக்கிறது. பிரதான ஆசாரியன் அங்கே இருக்கிறான். ஆகவே மனிதர்களும் தேவதூதர்களும் தேவனும் அந்த இடத்தில் ஒன்று கூடுகிறார்கள். அதற்கு ஏதுவான காரியத்தை செய்வதே இந்த பரிசுத்த ஸ்தல ஆராதனையின் முக்கிய நோக்கமாகும். பாவ நிவாரணம் என்றால் ஒப்புரவாகல் தானே. பரலோகத்திலும் பூலோகத்திலும் உள்ள முழு குடும்பம், அதாவது எபேசியர் 3:14 வாசிக்கிறோம். ஏசாயா 8:13 சேனைகளின் கர்த்தரை பரிசுத்தம் பண்ணுங்கள், அவரே உங்கள் பயமும் அவரே உங்கள் அச்சமுமாயிருப்பதாக. 14ஆம் வாக்கியத்திலே அவர் உங்களுக்கு பரிசுத்த ஸ்தலத்துமாயிருப்பார். ஆகிலும் இஸ்ரவேலின் இரண்டு கோத்திரங்களுக்கும் தருக்கலின் கல்லும் இடுதலின் கன்மலையும் எருசலேமின் குடிகளும் சுருங்கும் கண்ணியுமாயிருக்கும் என்று சொல்லி நாம் அங்கே வாசிக்கிறோம். பரிசுத்தலம் என்றால் என்ன? இயேசு என்னும் அஸ்திபாரத்தில் கட்டப்பட்டிருக்கிற ஆலயத்தை குறித்து இந்த பகுதி பேசுகிறது. நீங்கள் தேவனுடைய ஆலயமாயிருக்கிறீர்கள் என்றும் தேவனுடைய ஆவி உங்களில் வாசமாயிருக்கிறது என்றும் அறியாதிருக்கிறீர்களா? ஒருவன் தேவனுடைய ஆலயத்தை கெடுத்தால் அவனை தேவன் கெடுப்பார். தேவனுடைய ஆலயம் பரிசுத்தமாய் இருக்கிறது. நீங்களே அந்த ஆலயம், அதாவது திருச்சபைதான் ஆலயம். திருச்சபையின் அங்கத்தினர்கள் தங்கள் மேல் உள்ள குற்றங்கள் அனைத்தும் உங்களை விட்டு அகற்றப்பட்டு நீங்கள் குற்றவாளிகள் அல்ல என்பதை பிறர் அறிந்து கொள்ளத்தக்க விதத்தில் விசாரணையை ஆண்டவர் ஏற்பாடு செய்திருக்கிறார். எனவே பரிசுத்த ஸ்தலத்தில் சுத்திகரிப்பு என்பது நீதிமான்களை நியாயப்படுத்துவதாகும். தேவன் நல்லவர் என்பதும் இந்த விசாரணை மூலமாக வெளிப்பட போகிறது. அறிவு ஜீவிகளை கட்டாயப்படுத்தி மனமாற்ற முடியாது. அவளுக்கு காரணங்கள் சொல்லப்பட வேண்டும். அதுதான் சமாதானத்திற்கான நல்வழி. உங்களோடு பரலோகராஜ்யத்தை சுதந்திரிக்க போகிறவர்கள் நீங்களும் ஒற்றுமையாக இருக்கிறீர்களா? அப்படியேப்பட்ட மேன்மையான காரியங்களை தேவன் தாமே உங்களுக்கு கிருபை செய்வாராக. ஆமேன்.